Praise the Lord. இன்னைக்கு நம்ம 40 days prayerல day 28ல இருக்கிறோம். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் அப்படின்ற தலைப்பின் கீழே நம்ம பார்த்துட்டு வரோம். ஸோ நம்ம தலைப்போட வசனத்தை வாசிக்கலாம். மார்க் எழுதின சுவிசேஷம் 9ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். ஆமேன். ஸோ இந்த தலைப்பில் தான் நம்ம ஒவ்வொரு நாளும் பார்த்துட்டு வரோம். நம்ம விசுவாசித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக கர்த்தர் நம்மளுக்காக எல்லாவற்றையும் செய்வார் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஸோ ஏசப்பா செய்த அற்புதங்களை நம்ம பார்த்துட்டு வரோம். ஸோ ஒவ்வொரு நாளும் ஏசப்பா செய்த அற்புதங்கள் என்ன, அதன் மூலமாக நம்ம என்ன கற்றுக்கிறோனோ, நம்ம மூலமாக கர்த்தர் என்ன செய்ய சித்தமாக இருக்கிறார் அப்படின்றத நம்ம பார்த்தோம். ஸோ இன்றைக்கி ஏசப்பா செய்த அற்புதங்களில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கெனேசரேத் அப்படின்ற ஒரு நாடு இருக்குது. ஸோ அந்த நாட்டில் ஏசப்பா செய்த அற்புதங்கள், அந்த ஜனங்கள் எப்படி ஆண்டவரை விசுவாசிச்சாங்க, அவங்களுக்கு ஆண்டவர் என்ன அற்புதம் செஞ்சார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த கெனேசரேத் அப்படின்ற நாட்டில் இயேசு செய்த அற்புதங்கள் வந்து ரெண்டு இடத்துல மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மத்தேயு எழுதின சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் 34லிருந்து 36வது வரைக்கும், மார்க் எழுதின சுவிசேஷத்தில் 6ஆம் அதிகாரம் 53ஆம் வசனம் முதல் 56ஆம் வசனம் வரைக்கும். இது சின்ன ஒரு டாபிக் தான், நிறைய பேர் அந்த இடத்துல சொஸ்தமானாங்க அப்படின்றத முடிக்கும். ஆனால் இதுக்குள்ள ஏசப்பா நிறைய காரியங்களை வச்சிருக்காருங்க. என்ன அப்படின்னா, இந்த 3 வசனத்தை நீங்கள் நல்லா வாசிச்சிங்கன்னா, முதல் வசனத்தில் அவங்க சொல்லியிருப்பாங்க, கெனசரேத்துன்ற ஊருக்கு போயிருப்பாங்க. அதுக்கடுத்த வசனத்தில் வந்து அங்கே உள்ள ஜனங்கள் இன்னார் என்று இவரை அறிந்திரு அப்படின்னு சொல்லியிருக்கு. அதாவது இயேசுவை இன்னார் என்று அறிந்து அங்கே இருக்கிற ஜனங்கள் எல்லாரையுமே என்ன பண்ணுறாங்கன்னா கூட்டிட்டு வராங்க, பிணியாளிகளை கூட்டிட்டு வராங்க. அங்கே அழகா இருக்கும், சுற்றுப்புறம் எங்கும் செய்தி அனுப்பி பிணியாளிகள் எல்லாரையும் அவரிடத்தில் கொண்டு வந்து அப்படின்னு இருக்கு. ஸோ செய்தி அனுப்புகிறாங்க, இயேசு வந்திருக்காரு, இயேசுன்ற ஒருத்தர் வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு செய்தி அனுப்பி எல்லாருமே ஒன்று திரண்டு வராங்க. தான் மட்டும் வராமல் பிணியாளிகளையும் சேர்த்து கூப்பிட்டு வராங்க. ஏன் அப்படின்னா கண்டிப்பாக இவர் சொஸ்தமாக்குவார், இவர் அற்புதம் செய்வார் அப்படின்றத அறிந்து இவங்க வராங்க. மார்க்லையும் அழகா சொல்லியிருப்பாங்க, சுற்றுப்புறம் எங்கும் ஓடி திருந்து அப்படின்னு ஓடி ஓடி சொல்றாங்களாம், இயேசு வந்திருக்காரு வாங்க, வியாதியஸ்தர்களா வாங்க, குணமாக்குவார் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்கன்னா ஜனங்கள்லாம் எல்லா இடத்துலையுமே என்ன பண்றாங்க, சொல்லி அனுப்புறாங்க, வியாதியஸ்தர்களை கொண்டு வராங்க. ஸோ மார்க்ல இன்னொரு இது அழகா சொல்லியிருப்பாங்க, என்ன அப்படின்னா அவர் பிரவேசித்த கிராமங்கள், பட்டணங்கள், நாடுகள் எவைகளோ அந்த இடத்துல எல்லாத்துலேயுமே, சந்தை வழிகள் எல்லா இடத்துலையுமே எங்கெல்லாம் ஏசப்பா வராரோ அங்கெல்லாம் ஓடி போய் ஜனங்கள் சொல்லிடுவாங்களாம், இந்த இடத்துக்கு ஏசப்பா வராரு வாங்க, இந்த இடத்துக்கு யாருமே நீங்கள் போய் சொல்லுங்கன்னா இல்லை, அவங்களே முன் வந்து என்ன பண்ணுறாங்களாம், பிணியாளிகளையெல்லாம் கொண்டு வராங்களாம், வியாதியஸ்தர்களை கொண்டு வராங்களாம். கொண்டு வந்து அவங்க எப்படி அற்புதத்தை வாங்கிக்கிறாங்க அப்படின்னா, அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் வந்து ஏசப்பாவோட வஸ்திரத்தின் ஓரத்தையாச்சும் நாங்கள் தொடுறோம், எங்களுக்கு தொடுறதுக்கு மட்டும் உத்தரவு கொடுங்க, அதாவது ஏசப்பா ட்ரெஸ்ஸை தொடுறதுக்கு மட்டும் எங்களுக்கு உத்தரவு கொடுங்க, வேற எதையுமே நாங்கள் கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு ஏன் அப்படின்னா ஏசப்பாவோட ட்ரெஸ்ஸை நாங்கள் தொட்டோன்னா நாங்கள் சொஸ்தமாவோம் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவு வாங்கி கொண்டு எல்லா ஜனங்களும் வர்றாங்க, இயேசுவை தொடுறாங்க, சுகம் பெற்றுக்கொள்கிறாங்க. இங்கே ஏசப்பா தானாக கை வச்சு இல்லை அவங்களுக்கு ஜெபம் பண்ணி இல்லை வார்த்தை சொல்லி அந்த மாதிரி இவங்க வந்து குணமடையலை. அவங்க வராங்க, நாங்கள் ஏசப்பாவோட வஸ்திரத்தை வந்து தொடுறோம், நாங்கள் குணமாகும், இதுக்கு மட்டும் எங்களுக்கு அனுமதி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஜனங்கள் ஆண்டவர் எங்கெல்லாம் போகிறாரோ, ஏசப்பா எந்த இடத்துலலாம் போகிறாரோ அந்த இடத்துல ஜனங்கள் வருவாங்க, வஸ்திரத்தின் ஓரத்தை தொடுவாங்க, அற்புதத்தை பெற்றுக்கொள்வாங்க, போவாங்க. ஸோ இப்படி தான் இருந்துச்சு. இந்த மூணே வசனம் தான். ஆனால் அந்த மூணு வசனத்தில் அர்த்தம் வந்து ஆண்டவர் வச்சிருக்காரு. இந்த மூன்று காரியம் நம்ம கற்றுக்கிறோம். என்ன அப்படின்னா, இன்னார் என்று அந்த ஜனங்கள் அறிந்திருக்காங்க. ஸோ நம்மளும் ஏசப்பா வசனம் சொல்லியிருக்காரு, நான் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்று அறிந்திருக்கிறேன். அப்போ நம்ம விசுவாசிக்கிறவர் இன்னார் என்று அறிந்திருக்கிறோன்னா நம்ம ஏன் இப்படி இருக்கிறோம்? நம்ம யோசிக்கணும். ஏன்னா விசுவாசிக்கிறவர் எனக்கு எல்லாத்தையும் செய்ய வல்லவராக இருக்கிறார் அப்படின்றத நம்ம நினச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம என்றைக்குமே டவுன் ஆக மாட்டோம். நம்ம நினச்ச காரியம் நடக்கும் அப்படின்ற விசுவாசம் நம்மளுக்கு இருக்கும். ஸோ முதலாவது காரியம், நான் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்று அறிந்திருக்கிறேன், அதனால நான் விசுவாசிக்கிற எல்லா காரியமும் எனக்கு கைகூடி வரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை நம்மளுக்கு இருக்கணும். இரண்டாவது காரியம், ஓடி திரிந்து செய்தி சொன்னாங்க. ஸோ சுற்றுப்புறம் எங்கும் செய்தி அனுப்பி ஆண்டவர்கிட்ட வராங்க. அதே போல் நம்மளும் ஓடி ஓடி சுவிசேஷம் சொல்லணுங்க. ஸோ நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்ம என்ன பண்ணணும், ஆண்டவரை பற்றி ஓடி ஓடி சொல்லணும், எல்லா ஜனங்களிடத்துலையும் சொல்லணும், எல்லா ஜனங்களையும் ஏசப்பா கிட்ட கொண்டு வரணும். இரண்டாவது காரியம். மூன்றாவது காரியம் என்னன்னா, வஸ்திரத்தின் ஓரத்தையாவது தொட்டவுடனே அப்படின்னு ஒரு நம்பிக்கை வந்திருக்கு, ஒரு விசுவாசம் வந்திருக்கு. இந்த விசுவாசம் எப்படி இருந்து வந்திருக்கு நம்ம யோசித்தோம் அப்படின்னா, அங்கே ஒரு பெரும்பாடு உள்ள ஸ்திரீ வந்து இந்த காரியத்தை செஞ்சாங்க. நான் வஸ்திரத்தின் தொங்கலை தொடுவேன், நான் அற்புதம் பெறுவேன் அப்படின்னு. ஸோ அந்த அற்புதம், அந்த பெரும்பாடு உள்ள ஸ்திரீக்கு கிடைச்ச அற்புதம் இப்போ இத்தனை ஜனங்களை வந்து என்ன பண்ணுறாரு ஆண்டவர் வந்து விசுவாசிக்க வைக்கிறாரு. அவங்களும் சுகம் பெறுறாங்க. எப்படி? ஆண்டவரோட வஸ்திரத்தின் தொங்கலை தொடுறாங்க, சொஸ்தம் படுறாங்க. ஸோ இப்படி தான் ஒரு விசுவாசிக்கு கர்த்தர் செய்த அற்புதம் எங்கும் பரவி அந்த ஜனங்கள் விசுவாசம் வச்சு அவங்களாம் வர்றாங்க, அற்புதத்தை பெற்றுக்கொள்கிறாங்க. ஸோ இன்னைக்கு ஏசப்பா சொல்கிறாரு, உங்களுக்கு நான் செய்ய போகிற அற்புதம், இந்த அற்புதம் வச்சு நிறைய பேர் இதே அற்புதத்தையே கேட்பாங்க, நம்பிக்கை வைப்பாங்க. இந்த பொண்ணுக்கு நடந்திருக்கல, இந்த பையனுக்கு நடந்திருக்கல, கர்த்தர் எனக்கும் செய்வார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை உங்கள் மூலமாக மற்ற ஜனங்களுக்கு ஒரு புதிய விசுவாசம் வருங்க. அது புதிய விசுவாசம் தான். ஏன்னா வஸ்திரத்தை தொட்டா சுகமாவாங்க அப்படின்றது ஒரு நினச்சி பார்க்கும்போது நம்மளுக்கு என்னென்னா அது சாத்தியம் இல்லை. ஆனால் அந்த பெரும்பாடுள்ள ஸ்திரீ வந்து அந்த விசுவாசம் வச்சாங்க, அது அவங்களுக்கு சாத்தியமாச்சு. இப்போ அந்த ஸ்திரீ மூலமாக ஏசப்பா வந்து எல்லா ஜனங்கள், ஸோ அந்த ஸ்திரீ மூலமாக இந்த ஜனங்கள் எல்லாருமே விசுவாசிக்கிறாங்க. நான் தொட்டேனா சுகமாகும், ஏன்னா அந்த பொண்ணுக்கு தொற்றுக்கா சுகமாச்சு, நாங்களும் தொட்டா சுகமாகும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய விசுவாசம் அவங்களுடைய விசுவாசத்தின்படியே ஆக கடவுது அப்படின்னு ஆண்டவர் சொன்னதுனால அவங்க விசுவாசத்தின்படியே எல்லாமே அவங்களுக்கு அற்புதம் நடந்துச்சுங்க. ஸோ இன்னைக்கு கர்த்தர் நம்மளுக்கு செய்த அற்புதத்தை பார்த்து ஜனங்கள் அந்த பொண்ணுக்கு செஞ்ச அற்புதம் எனக்கும் செய்வார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இன்னைக்கு கொடுக்கும். ஸோ இந்த மூன்று காரியம்தான் நம்ம அதிக நாள் நம்ம விசுவாசத்தை குறித்து நம்ம கற்றுக்கிட்டு வரோம். ஸோ இந்த காரியத்தில் எவ்வளோக்கு எவ்வளோ நம்மளுக்கு விசுவாசம் விருத்தி ஆகுதோ அவ்வளோக்கு அவ்வளோ பிசாசும் என்ன பண்ணுவான்னா அவிசுவாசத்தை திணிப்பான். அந்த அவிசுவாசம் நீங்கும்படி ஆண்டவர்கிட்ட தினமும் ஜெபம் பண்ணணும். நான் ஒரு நாள் ஜெபம் பண்ணேன் என் அவிசுவாசம் நீங்கிருச்சு அப்படின்னு நம்ம விட்டுறக்கூடாது. தினம் தினம் ஏசப்பா என் விசுவாசத்தை விருத்தி அடைய செய்யுங்க, அதே போல் அவிசுவாசம்னு வந்துச்சா தகப்பனே அதை நீங்கும்படிக்காக செய்யுங்க அப்படின்னு சொல்லுங்க. ஏன் அப்படின்னா மனுஷர்கள் மூலமாக எல்லா வார்த்தைகளும் வந்துக்கிட்டு தான் இருக்கும். கர்த்தர் எல்லாத்தையுமே புறக்கணிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். அவர் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் தான் தருவார். ஸோ என்றைக்குமே துக்கமான காரியங்கள் அவர் கொடுப்பதே இல்லை, அனுமதிப்பது இல்லைங்க. ஒருவேளை அனுமதிச்சார்னா அது சந்தோஷத்தின் முடிவில் தான் போய் முடியும். ஸோ இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கு சொல்கிறார், உங்களுக்கு செய்த அற்புதம் மற்றவர்களுக்கு இந்த அற்புதம் வந்து புதிய விசுவாசத்தை வந்து உண்டாக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ நம்ம எல்லாரும் கண்களை மூடி ஜெபம் பண்ணலாம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இந்த வேளையிலும் தகப்பனே அப்பா எங்களுக்கு கொடுக்கப்பட்ட இந்த சின்ன வேத பகுதி தான், ஆனால் தகப்பனே இதில் அவ்வளோ சத்தியம் அடங்கியிருக்குப்பா. எங்களுக்கு நீங்கள் செய்ய போகிற அற்புதம் தகப்பனே ஆவியானவரே, எந்த அற்புதத்தை வச்சு மற்ற ஜனங்கள் எல்லாரும் விசுவாசத்தில் தகப்பனே ஆவியானவரை பெருகும்படிக்கு நீங்கள் செய்ய போறீங்கப்பா. ஏசப்பா நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. ஆவியானவரே அப்பா சோத்திரம் தகப்பனே, நாங்கள் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்று அறிவோம்ப்பா தகப்பனே. அப்பா இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டு இருக்கிற ஒவ்வொருவருக்கும் என் டேடி அப்பா நீங்கள் அவங்க மனசில் நினச்ச எல்லா காரியங்களும் கைகூடி வரும்படிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. நீங்கள் கூட இருங்கப்பா, வழி நடத்துங்க. எல்லாவற்றையும் உங்களுடைய பொறுப்புல கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். நீங்களே ஆளுகை செய்யுங்க. இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். God bless you. Jesus loves you.